வணக்கம். நான் அடிப்படை ஜோதிடம் அப்படிங்கிற தலைப்புக்காக உங்க உமா வந்திருக்கேன். மறைவு ஸ்தானங்கள் மற்றும் துர்ஸ்தானங்கள் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எதெல்லாம் மறைவு ஸ்தானங்கள் துர்ஸ்தானங்கள்னு சொல்லுவோம்னா, மூணாவது பாவம், ஆறாவது பாவம், எட்டாவது பாவம் மற்றும் பன்னிரெண்டாவது பாவங்களை தான் மறைவு ஸ்தானங்கள் துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இதுல மூன்றாம் இடம் வந்து அந்த அளவுக்கு துர்விஷயங்களை உள்ளடக்கியது இல்லைங்கிறதுனால இந்த காலத்துல யாருமே வந்து மூணாவது வீட துர்ஸ்தானத்திலேயோ மறைவு ஸ்தானத்திலேயோ சேர்க்கறது இல்லை. மறைவுன்னு பார்த்தா இது ஸ்லைட்டு மறைவு தான். இதுல மூணாவது வீட்டுல இருக்கிற கிரகங்கள் வந்து முழுமையா மறைஞ்சு போகாது. ஆனா ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடுகள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் முழுமையாக மறைஞ்சு போயிடுங்கிறதுனால முழுமையான மறைவு ஸ்தானமும் பார்த்தா ஆறு எட்டு பன்னெண்டு தான். துர்ஸ்தானம்னு பார்த்தாலும் மூணாவது வீட்டுல அவ்வளவு பெரிய துர்விஷயங்கள் இல்லாததுனால ஆறு எட்டு பன்னெண்டு அளவுக்கு துர்விஷயங்கள் இதுல இல்லைங்கிறனால இதை வந்து மொத்தமாவே ஆஹ் மறைவு ஸ்தானங்கள் துர்ஸ்தானங்கள்ல இருந்து எடுத்துடலாம். ஏன் அப்ப நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னா, ஒரு யூனிவர்சிட்டி சிலபஸ்ல பழங்கால புத்தகங்கள்ல ஈவன் இப்பவே கூட ஒரு சில புத்தகங்கள்லாம் வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு தான் துர்ஸ்தானங்கள்னு போட்டிருக்கு. நான் அதை அப்படியே வரைஞ்சி வச்சிருந்தேன் ஏற்கனவே. இப்ப அதை அழிக்க வேண்டாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இப்ப நான் சொல்றதை கேட்டுக்கோங்க. மூணாவது வீடு வந்து துர்ஸ்தானத்திலையும் வராது, மறைவு ஸ்தானத்திலையும் முழுமையா வராது. இங்க வந்து மறைவு ஸ்தான அதிபதிகளும் அங்கு நிற்கும் கிரகங்களும் இயற்கை சுபரே ஆனாலும் நன்மை தர இயலாதுன்னு எழுதியிருக்கேன். அதாவது கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டுங்கிற துர்ஸ்தானத்துல போய் உக்காந்துட்டா அதால செயல்பட முடியாது, நன்மையை தர முடியாது. அது வந்து இயற்கை சுபரே ஆனாலும் குரு சுக்கிரன்லாம் வந்து நல்ல சுபகிரகங்கள், ஒரு முழுமையான சுபகிரகம் பௌர்ணமி சந்திரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், ஆஹ் குரு சுக்கிரன், இந்த மாதிரி கிரகங்கள்லாம் பொதுவாகவே நன்மைகளை தரக்கூடிய ஒரு இயற்கை சுபர்கள் அப்படின்னா கூட அவங்க போய் இந்த ஆறு எட்டு பன்னெண்டுங்கிற ஸ்தானங்கள்ல மறைஞ்சு போயிட்டா, துர்ஸ்தானங்கள்ல உட்காந்துட்டா அவங்களால செயல்பட முடியாம முடங்கி போவாங்க, மறைஞ்சு போயிடுவாங்க. இப்போ கண்ணுக்கு நேரம் இப்போ நம்ம உதாரணத்துக்கு இப்போ உங்க அம்மா உங்களோட மிகப்பெரிய வெல்விஷராகவே இருந்தா கூட அவங்க இந்தியால இருக்காங்க, நீங்க வந்து ஃபாரின்ல எங்கேயோ இருக்கீங்க. அப்ப வந்து அவங்களால உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில ஹெல்ப் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா அவங்க மறைஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் கிரகங்களும் மறைந்த நிலையில் ஆறு எட்டு பன்னெண்டுங்கிற வீட்டுகள்ல மறைஞ்சு போயிடுத்து அப்படின்னா அவங்களாலையும் செயல்பட முடியாது. கூட இருந்தா பண்ற ஹெல்ப்பை வந்து மறைஞ்சு போனா பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும் மறைந்த கிரகங்களால எந்த விதத்திலும் அந்த ஜாதகருக்கு உதவ முடியாது அப்படின்னு நம்ம மறைந்த கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிற கிரகங்கள் ஹெல்ப்லெஸ்ஸா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி துர்ஸ்தானங்கள் இல்லையா, ஆறு எட்டு பன்னெண்டுங்கிற துர்ஸ்தானம் எதோட சேர்றோமோ அதுவா தானே மாறுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஆறாம் வீடுங்கிற துர்ஸ்தானத்துல எட்டாம் வீடுங்கிற துர்ஸ்தானத்துல போய் ஒரு கிரகம் உட்கார்ந்த பிறகு அதுவுமே வந்து அந்த துர்விஷயங்களுக்கு ஆஹ் ஆட்பட்டு விடும். ஏன்னா கிரகங்கள் சேர்க்கையை பொறுத்து தான் செயல்படும் இல்லையா? ஒரு ஆறுங்கிற தூர இடத்துல போய் உக்காந்துட்ட பிறகு அதுக்கும் குணம் மாறி போகும் இல்ல? அது எவ்வளோ பெரிய இப்போ ஆஹ் ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரியவங்க எல்லாம் நல்லது பண்ண கடமைப்பட்டவங்க தான். ஆனா அந்த ஒன்னு அஞ்சு ஒன்பதுக்குரியவங்க ஆறு எட்டு பன்னெண்டுங்கிற மறைவிடத்துல போய் உக்காந்துட்டாங்கன்னா அவங்களால செயல்பட முடியாது. மறைஞ்சு போனனால ரொம்ப தட்டு தடுமாறி அந்த பா ஆதிபத்திய சுபருங்கிற முறையில சில நல்லதை செஞ்சே ஆகணுங்கிற முறையில ரொம்ப தட்டு தடுமாறி மறைஞ்ச இடத்துல இருந்து ஒருத்தர் உங்களுக்கு செய்யணும்னா எவ்வளோ கால தாமதமாகும். உங்க அம்மாவே உங்களுக்கு ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னா அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கணும், ஃப்ளைட் டிக்கெட்டு எல்லாம் போட்டு ஏகப்பட்ட ப்ராசஸ்லாம் முடிஞ்சு அவங்க உங்ககிட்ட வந்து சேர்ந்து சேர்றதுக்குள்ளேயே ரொம்ப லேட் ஆயிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரியவங்கெல்லாம் வந்து நல்லதே செய்ய கடமைப்பட்டவங்க லக்ன சுபர்கள்னா கூட அவங்களால வந்து ஆஹ் உடனே செயல்பட முடியாம நின்று நிதானிச்சு அவங்க ஆஹ் பண்றதுக்குள்ள அவ்வளோ ஃபுல் ஃபிளெட்ஜ்டா அவங்களால அந்த நன்மைகளை தர இயலாது. ஓ அவங்களால கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறைவுபட்டுவிடும். அதே மாதிரி ஆஹ் ஒன்று நாலு ஏழு பத்தும் அதே தான். ஒரு எஃபோர்ட் போட்டால் நல்ல பெரிய லெவல்ல பலன் கிடைக்குங்கக்கூடிய அந்த வீடுகளுமே கூட ஆஹ் மறைவுப்பட்டு போயிடுதுன்னா ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டா அவங்களும் செயல்பட முடியாம முடங்கி போயிடுவாங்க, மறைஞ்சு போயிடுவாங்க. துர் ஸ்தானத்துல போய் உட்காந்ததுனால அவங்களால அந்த நல்ல விஷயங்களை செய்ய முடியாம மாட்டின்றுவாங்க. ஒரு ஒரு தீய இடத்துல போய் மாட்டின்டா நம்மளால என்ன செயல்பட முடியும்? நம்மளுக்குமே மைண்டு மாறி போயிடும் இல்லையா? அந்த மாதிரி. ஸோ துர்ஸ்தானங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது வந்து பலன் சொல்றதுக்கு ரொம்ப முக்கியம். இது பாருங்க, மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு கன்னிங்கிற ஆறாவது வீடு, விருச்சிகம்ங்கிற எட்டாவது வீடு, ஆஹ் மீனம்ங்கிற பன்னெண்டாவது வீடு தான் துர்ஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள். இங்க ரிஷபம்ங்கிற ஆஹ் லக்னத்துக்கு துலாம்ங்கிற ஆறாவது வீடு, தனுசுங்கிற எட்டாவது வீடு, மேஷம்ங்கிற பன்னெண்டாவது வீடு தான் துர்ஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள். இங்க வந்து மிதுன லக்னத்துக்கு ஆஹ் ஆறுங்கிற விருச்சிக விருச்சிகம், எட்டுங்கிற மகரம், பன்னெண்டாவது வீடுங்கிற ரிஷபம், இதுதான் துர்ஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள். கடக லக்னத்துக்கு வந்து ஆஹ் ஆறுங்கிற தனுசு வீடு, எட்டுங்கிற கும்ப வீடு, பன்னெண்டுங்கிற மிதுன வீடு தான் துர்ஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள். இங்க சிம்ம லக்னத்துக்கு வந்தீங்கன்னா ஆஹ் ஆறுங்கிற மகர வீடு, ஆஹ் எட்டுங்கிற மீன வீடு, பன்னெண்டுங்கிற கடக வீடு, இதெல்லாம் வந்து துர்ஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள். இங்க வந்து ஆஹ் கன்னியா லக்னத்துக்கு வந்தீங்கன்னா ஆறுங்கிற கும்ப வீடு, எட்டுங்கிற மேஷ வீடு, பன்னெண்டுங்கிற சிம்ம வீடு, இந்த மூணுமே இந்த லக்னக்காரர்களுக்கு துர்ஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள். இங்க துலா லக்னத்துக்கு வந்தீங்கன்னா ஆஹ் ஆறுங்கிற மீன வீடு, எட்டுங்கிற ரிஷப வீடு, கன்னிங்கிற பன்னெண்டாவது வீடு, மூணுமே வந்து இந்த லக்னக்காரர்களுக்கு அசுபர்கள், துர்ஸ்தானாதிபதிகள் மற்றும் ஆஹ் மறைவு ஸ்தானாதிபதிகள். இங்க விருச்சிக லக்னத்துக்கு வந்தீங்கன்னா ஆஹ் இந்த லக்னத்துக்கு ஆறுங்கிற மேஷம், எட்டுங்கிற மிதுனம், துலாம்ங்கிற பன்னெண்டாவது வீடு துர்ஸ்தானங்கள் மற்றும் துர்ஸ்தானாதிபதிகள். இங்க தனுசு லக்னத்துக்கு வந்தீங்கன்னா இதான் தனுசு லக்னம். ஆறுங்கிற ரிஷப வீடு, எட்டுங்கிற கடக வீடு, பன்னெண்டுங்கிற விருச்சிக வீடு, இந்த மூணு வீடும் துர்ஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள். இந்த மகர லக்னத்துக்கு வந்தீங்கன்னா ஆறுங்கிற மிதுன வீடு, எட்டுங்கிற சிம்ம வீடு, பன்னெண்டுங்கிற தனுசு வீடு, இதெல்லாம் வந்து துர்ஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள். கும்ப லக்னத்துக்கு வந்தீங்கன்னா ஆறுங்கிற கடக வீடு, எட்டுங்கிற கன்னி வீடு, மகரம்ங்கிற பன்னெண்டாவது வீடு துர்ஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள். அதே மாதிரி மீன லக்னத்துக்கு ஆஹ் ஆறுங்கிற சிம்ம வீடு, எட்டுங்கிற துலா வீடு, பன்னெண்டுங்கிற கும்ப வீடுகள் துர்ஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள். ஸோ இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கும் போதுதான் உங்களுக்கு பலன் சொல்லும் பொழுது ஆஹ் நல்லதை மட்டுமே சொல்லிட்டு இருக்க முடியாது, எல்லாமே கலந்து. இப்போ கெட்ட விஷயங்களை சொல்றது வந்து பயந்துக்கிறதுக்காக கிடையாது, ஒரு ஜாக்கிரதை உணர்ச்சியை கொடுக்கறதுக்கு. இப்போ பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் இருக்காங்கன்னா க்ரோர்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னா அது மோசமான பீரியட், ஆறுக்குரிய வந்தச பண்ணாதீங்க அப்படின்னா அவங்க அந்த பின் விளைவுகள் வராம பாத்துக்கலாம் இல்லையா? அதனால ஒரு ஒரு என்ன சொல்றது, விழிப்புணர்வுக்காக தான் இந்த மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடுகளை பார்த்து முன்கூட்டியே ஜாகிரதைப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடுகள்லாம் இருக்கு. அதனால இதெல்லாம் தெரிஞ்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு பலன் சொல்ல முடியும். கேந்திர வீடுகள், கோண வீடுகள், ஆஹ் ஆபோகுலிமஸ்தானம், பணபரஸ்தானம் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தனித்துவமான இது இருக்கு. அத்தனையும் சேர்த்து வச்சு பார்க்கும்பொழுதுதான் உங்களால நல்ல முறையில பலன் சொல்ல முடியும். ஸோ நான் இதெல்லாம் இதே மாதிரியே கட்டம் போட்டு ஆஹ் எழுதி பாருங்க. பார்த்து ஒரு தரம், பார்க்காம ஒரு தரம், தப்பானதை திருப்பி கரெக்ஷன் பண்ணுங்க. நல்லா மனசுல ஏத்திக்கங்க. பின்னாடி பலன் சொல்லும்போது ரொம்ப உபயோகமா இருக்கும். Thank you.